யூசர் கார் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லோ பட்ஜெட்லாம் Maruthi Alto car ஒன்று தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி அந்த வீடியோலேருந்து பார்க்க போகிறோம். மாடல் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க. இந்த கார் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர் காருங்க. கிலோமீட்டர் எழுபத்தி எட்டாயிரத்தி இரநூத்தி எண்பத்தெட்டு கிலோமீட்டர் வரைக்கும் ஓடி இருக்குங்க. இந்த காருக்கு இன்சூரன்ஸ் கரண்ட்டாக வந்து லைவில் இருக்குங்க. இந்த கார் சீட் வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்குங்க. பயனர் மியூசிக்கல் சிஸ்டமோடு வந்து கொடுத்துருக்காங்க. டயர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலு டயருமே எழுபது பர்சன்டேஜுங்க. டிஎன் ஃபார்ட்டி செவன் ரெஜிஸ்ட்ரேஷனு, கரூர் ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. வண்டி கலர் வந்து பார்த்தீங்கன்னா சில்கி சில்வர் கலருங்க. நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய கார் வந்து பார்த்தீங்கன்னா மிக குறைந்த விலையில் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த கார் அமைஞ்சிருக்கிற லொக்கேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பல்லடம் டு பொள்ளாச்சி ரோடு சுல்தான்பேட்டையில் வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த காரோட ஒட்டுமொத்த விலை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டேகால் லட்ச ரூபா சொல்கிறாங்க. மாடல் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க. இந்த காரை பற்றி மேலும் விவரங்களுக்கு இந்த காரை நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் டிஸ்பிளே இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க. நேரில் போய் பாருங்கள். கார் பிடிச்சது அப்படின்னா தாராளமாக வாங்கிக்கலாம்.